தேசிய கல்வி உதவித்தொகை தேர்வு தேர்ச்சியில் குளறுபடி நடந்துள்ளதாக anbumani ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். எனவே ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள தேர்ச்சி பட்டியலை ரத்து செய்துவிட்டு திருத்தப்பட்ட புதிய பட்டியலை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடுவண் அரசால் வழங்கப்படும் தேசிய கல்வி உதவித்தொகையை பெறுவதற்காக தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறை இயக்குநரகத்தால் நடத்தப்பட்ட the National Means cum Merit Scholarship தேர்வின் முடிவுகள் சில நாட்களுக்கு முன் வெளியிடப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதில் அதிக மதிப்பெண் பெற்ற பலர் தேர்வு செய்யப்படவில்லை என்றும், அதே நேரத்தில் குறைந்தபட்ச மதிப்பெண்களை கூட பெறாத பலர் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மாணவர்களின் கல்வி தொடர்பான விவகாரத்தில் இந்த அளவுக்கு அலட்சியம் காட்டப்படுவது சரியல்ல என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான தேர்வில் தமிழ்நாட்டில் இருந்து 6695 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும். அதற்காக மாணவர்களுக்கு இரு தேர்வுகள் நடத்தப்படும். ஒவ்வொரு தேர்விலும் குறைந்தபட்சம் 40 விழுக்காடு மதிப்பெண் பெற்றவர்கள் தேர்ச்சிக்கு தகுதி பெறுவார்கள். அவர்களில் அதிக மதிப்பெண் பெற்ற 6695 பேர் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் விதியாகும். ஆனால் தமிழக அரசின் தேர்வுத்துறை தயாரித்த பட்டியலில் ஒரு தேர்வில் 40 விழுக்காடு மதிப்பெண் பெறாத மாணவர்கள் பலர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இன்னொரு தேர்வில் கூடுதல் மதிப்பெண்களை பெற்றிருப்பதால் இரண்டிலும் சேர்த்து சராசரியாக 40 விழுக்காட்டுக்கும் கூடுதலாக மதிப்பெண் பெற்றிருப்பதாக கூறி அவர்கள் கல்வி உதவித்தொகை பெற தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் இரு தேர்விலும் குறைந்தது 40 விழுக்காடு மதிப்பெண் பெற்ற பலர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இது தவறு மற்றும் சமூக அநீதியாகும். தேசிய கல்வி உதவித்தொகை பெற தேர்வு செய்யப்படுவது மாணவர்களுக்கு மதிப்பு சேர்க்கும் விஷயமாகும். அதற்கான அனைத்து தகுதிகளையும் பெற்றிருக்கும் மாணவர்கள் பட்டியல் தயாரித்தவர்கள் செய்த குளறுபடியால் தேர்ந்தெடுக்கப்படாமல் போகும்போது கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாவார்கள். அது அவர்களின் கல்வியையும் பாதிக்கும். இப்படி ஒரு நிலை ஏற்படுவதை தமிழக அரசு அனுமதிக்க கூடாது. எனவே இந்த சிக்கலில் தமிழக முதலமைச்சர் தலையிட்டு தேசிய கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான தேர்வில் நடந்த குளறுபடிகள் குறித்து விசாரணை நடத்த ஆணையிட வேண்டும். ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள தேர்ச்சி பட்டியலை ரத்து செய்துவிட்டு இரு தேர்வுகளிலும் தலா 40 விழுக்காடு மதிப்பெண் என்ற அடிப்படை தகுதியை பெற்ற மாணவர்களை மட்டும் வைத்து புதிய பட்டியல் தயாரித்து வெளியிட வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.